மூன்று திருமேனிகளை பற்றி சொல்ல போகிறேன் அதில் முதல்ல எழுந்துருள பண்ணப்பட்ட திருமேனி தான் தமருகந்த திருமேனி ராமானுஷருடைய அடியார்களான திருநாராயணபுரத்து பக்தர்கள் அவர்கள் திருமேனி எழுந்துருள பண்ணியிருக்கா இன்றைக்கெல்லாம் சேவிச்சிண்டே இருக்கலாம் சேவிச்சுட்டே இருக்கலாம்னா சேவிச்சிண்டே இருக்கலாம் அதுவும் ராமானுஷர் ஸ்ரீபெரும்புதூரில் எழுந்துருளி இருக்கிறது ஒரு மாதிரி திருநாராயணபுரத்தில் எழுந்துருளிக்கிறது ஒரு மாதிரி திருநாரணபுரத்தில் இன்னும் நல்லா புஷ்டியாக இருப்பார் அவருடைய கண்ணன்னா நல்லா பருத்திருக்கும் திருதண்டத்தை பிடிச்சிருக்கிறது அவருடைய திருத்தோள்கள் அவருடைய திரு கண் பார்வை இதை சேவித்தா கண்கோடி தான் வேண்டும்னு சொல்லணும் ஏன்னா இன்னும் கொஞ்சம் இளைய இன்னும் வயசானவராட்டம் இருப்பார் ஸ்ரீரங்கத்துக்கு போனால் நல்ல யோகி நல்ல சன்னியாசின்னு தெரிஞ்சுக்கலாம் ஸ்ரீபெரும்புத்தூருக்கு போனால் உலகமே இவரது தான் இவர் தான் மோட்சம் கொடுக்கணும்னு தெரிஞ்சுக்கலாம் செல்ல பிள்ளைக்கு ஏற்ற செல்ல அப்பா அப்படித்தான் நம்ம திருநாராயணபுரத்தில் வச்சுக்கணும் அவர் செல்ல பிள்ளைன்னா அதுக்கு தகுந்த தாப்பனாரா எவரு இருக்க வேண்டாமா அந்த அந்த பெருமை அத்தனை மினுமினுப்பத்தனையும் தன்னுடைய திருமேனியிலே தோற்றும்படிக்கு ஒரு விக்கிரகம் எழுந்துள்ள பண்ணப்பட்டது அப்போது ஒரு சிந்தை செய்து தம் விக்கிரகத்திற்கு படியெடுத்தா போலே விளங்குகிற தம்முடைய அர்ச்சாரூப விக்கிரகத்தை அவதரிப்பித்து அதிலே தம் திவ்ய சக்தியும் பிரதிஷ்டிப்பித்து ஐம்பத்திருவரை அழைத்து நாம் உங்களுக்காக இங்கே இறான்றோம் என்று சொல்லி செல்ல பிள்ளையே கிணற்றின் கரையில் பிள்ளையாயிருக்கும் எவ்வளவு வெடிக்கா சொல்கிறார் பாருங்க கிணத்தங்கரையில் பிள்ளை இருந்ததுன்னா அம்மா அப்படியே பார்த்துட்டு இல்லை இந்த பிள்ளை அப்போவும் உழுந்துருமோன்னுட்டு அதை போல் இந்த சல்ல பிள்ளை என்ன பண்ணுவார்ன்னே தெரியாது இறங்கி ஓடிபடுவர் ஜாகிரதையா எல்லாரும் பார்த்துங்கோ இது கிணற்றின் கரையை பிள்ளை போலே நாம தான் குழந்தைய நன்னா பார்த்துக்கணும்னு சொல்லி விடை கொண்டு ஒரு நடையிலேயே ஒன்பது நடை நடந்து கோயிலேற எழுந்தருடினார் ஒரு அடி வைக்க வேண்டிய வேகத்துல ஒன்பது அடி வச்சான் அப்படின்னா ஸ்ரீரங்கத்தில் திரும்பி போறதுல இருக்கிற ஆர்வம்னு அர்த்தம் ஒரு கண்ணுக்குட்டி எப்படி தாய்ப்பசிவை நாடி போகுமோ கரவா மடனாக தன் போல வேகமான திருமங்கிறார் திரும்பி வர ஸ்ரீரங்கத்துக்கு வந்து வடதிருக்காவையிலே தீர்த்தமாடி பெரிய பெருமாளை தொழுது எல்லாருக்கும் ஆசுவாசம் அப்பதான் முதலிகள் எல்லாருக்கும் இழந்த சொத்தை திரும்ப பெற்று விட்டோம் என்று நிம்மதியா இருந்தார் பற்பமெனத்திகள் பைங்கழலுந்தன் பல்லவமே விரலும் பாவனமாகிய பைந்துவராட பதிந்த மருங்கழகம் முப்பொரி நூலொடு முன்னவர் முப்புரி நூலோடு மூன்று புரி படைத்த நூலோடே கூட முன்னவர் தந்திடு முருவல் நிலாவழகும் முப்புரி நூலோடே முன்னவர் தந்திடு முருவல் நிலாவழகும் அடுத்து ஆசிரியமா தெரிவிக்கிறார் கற்பகமே விழி கருணை பொழிந்திடு கமலக்கண்ணழகும் காரிசுத்தன் கடல் சூடிய முடியும் கனனர் சிக முடியும் எப்பொழுதும் எதிராசர் வடிவழகு என் நிதயத்துளதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே பற்பமெனத்திகள் பைங்கழல் உந்தன் பல்லவமே விரலும் ஒரு பற்பம் பத்மம் தாமரை எப்படி எதழ் விரிந்தாப்புல இருக்கோ சுவாமியினுடைய திருவடிகள் அதை போல எதழ் விரிந்தாப்புல இருக்குமா பற்பனமெனத்திகள் பைங்கடல் உந்தன் பல்லவமே விரலும் பாவனமாகிய பைந்துவராட பதிந்த மருங்கழுகும் பைன் துவராடை நல்ல சிவந்தாடை காஷாயம் அதை தன்னுடைய திருவரையிலே அழுத்தி சாத்தி உள்ளார் முப்புரி நூலோடு கையிலேந்திய முக்கோல் தன்னழகும் மூன்று புரிநூல் யஜ்யோபவி தரித்துக்கொண்டு கையில பிடிச்சிருக்கிற திருதண்டத்தினுடைய அழகும் முன்னவர் தந்திடு மொழிகள் நிரம்பிடு முருவல் நிழா வழகும் நம் முன்னோர்கள் ரிஷிகள் ஆழ்வார்கள் ஆச்சாரியர்கள் சொன்ன வார்த்தைகளை எல்லாம் அப்படி துடித்துண்டு புதியாட்டம் போட்டுண்டு வெளியே வர்றதுக்காக அந்த அதரங்கள் காத்து என்று கண்ணன் சொன்ன சரமஸ்லோகம் வராகன் சொன்ன சரமஸ்லோகம் ராமர் சொன்ன சரமஸ்லோகம் அழ்வாராச்சார்கள் பாடின பாசரங்கள் இத்தனை காத்து கொள்ளியும் முன்னவர் தந்திடு மொழிகள் நிரம்பிடு முருவல் நிலாவழகம் அதுவும் சிரித்த புன்சிரிப்பு மாறாமல் அனுபிரிக்க கூடியவர் கற்பகமே விழி கருணை புதிந்திடு கண்ணழகம் இது கற்பகமரமோ காமதேனுவோ பகவானோ சேஷோவா வா ஆதிசேஷன் பிறந்தாரா சேனாபதி பிறந்தாரா பஞ்சாயுதங்கள் பிறந்தனரா இத்தனை பேருடைய கருணை ஒரு சேர நம் பேர்ல படரப்போகிறதா என்ன அந்த திருக்கண்களை செவித்தாலே திறந்திருக்கா மூடிருக்கா மாயையா நித்யமா இதென்ன என்ன எப்படிப்பட்ட திருக்கண்கள் பகவானதா ஆழ்வார்தா ஆச்சாரியர்கள் யாருடைய பார்வையே தெரியாத அளவுக்கு பிராட்டியினுடைய அனுகிரகம் அத்தனையும் பொதிந்திருக்கிற கமல கண்ணழகும் காரி கடல் சூடிய முடியும் கனனச்சிக முடியும் காரி சுத்தன் நம்மாழ்வார் காரிமாறனுக்கு பிறந்தார் காரி சுத்தன் நம்மாழ்வார் நம்மாழ்வாருடைய திருவடித்தாமர்களை எப்பவும் தலையால தரிக்கிறாரோ இல்லையோ கடல் சூடிய முடியும் கனன சிக முடியும் இழுத்து கட்டி இருக்கிற அழகிய சிக்கையோட கூட எப்பொழுதும் எதிராசர் வடிவழகு என் நிதயத்துள்ளதால் இந்த ராமானுஷருடைய வழிவழகு எப்போதும் என் துளதால் இருந்துடுத்து இல்லை எனக்கெதிரில்லை எனக்கெதிரில்லை எனக்கெதிரே யாரும் இந்த ஜகத்தில் நமக்கு எந்த தீங்கும் செய்ய முடியாது வியாதிகள் அண்டாது பொருந்திய தேசும் புறையும் திரளும் புகழும் நல்ல திருந்திய ஞானமும் செல்வமும் சேரும் செருகரியால் வருந்திய ஞானத்தை வன்மையினால் வந்தெடுத்த வருந்தவன் இந்த ராமானுஷருடைய விக்கிரகத்தை சேவிப்பதே ஓரோர் அடியவனுக்கும் ஓரோரு பிரபன்னனுக்கும் சரணாகதனுக்கும் ஒரே புகழ் தை மாதம் புஷ்ய நட்சத்திரத்திலே இந்த விக்கிரகத்தை எழுந்துருள பண்ணலாம் இது இப்போ ரெண்டாவது விக்கிரகம் திருநாராயணபுரத்தில் தமருகந்த திருமேனி ஆகிட்டுள்ளியோ இது தானுகந்த திருமேனி ராமானுஷரே உகந்து இந்த திருமேனியை தயார் பண்ணி அதை அணைத்து கொண்டு தன் சக்தி அத்தனியே அந்த திருமேனியில் வச்சு இன்னைக்கு அந்த உற்சவம் நடக்கிறது இந்த திருமேனி எழுந்துருள பண்ணப்பட்ட உற்சவத்துக்கு குரு புஷ்ய உற்சவம் ஸ்ரீபெரும்புதூர்ல அந்த உற்சவம் நடக்கிறது தை மாசத்திலே புஷ்ய நட்சத்திரத்திலே சுவாமி ரொம்ப ஆச்சரியமான புறப்பாடு கண்டருகிறார் குரு புஷ்ய உற்சவம்னாலே ஓ இந்த திருமேனி நமக்குன்னு பூலோகத்தில் அவதரித்த நன்னாள் என்ன ஞாபகத்திலே கொள்ள வேண்டும் அந்த திருமேனி தான் தானுகந்த திருமேனி அந்த திருமேனியோட திருமஞ்சனத்தை சேவிக்கிறதே ஒரு அழகு அதனுடைய புறப்பாட்டை சேவிப்பதே மற்றொரு அழகு எல்லா உற்சவமே அழகு தான் சுவாமிக்கு இப்படி ஒரு நாள் குறித்து கொடுத்தார் சர்வசக்தியும் பிரகாசிக்கும்படி காடாலிங்கனம் பண்ணி இவ்விக்கிரகத்தை புஷ்ய மாசத்தில் குரு புஷ்யத்திலே பிரதிஷ்டிப்பியும் என்று திருமுகம் எழுதி தினம் குறித்து அனுப்ப அந்த நாளும் வந்தது விக்கிரகமும் தயாராகிவிட்டது ஸ்ரீபெரும்புதூர்லேயே விக்கிரகம் பிரதிஷ்ட பண்ணப்படுகிறது ஆனால் சுவாமியோ ஸ்ரீரங்கத்தில் எழுந்துருளி உள்ளார் முதலியாண்டானுடைய திருக்குமாரர் கந்தாடையாந்தான் தான் விக்கிரக பிரதிஷ்ட பண்ணிட்டு இருக்கார் அது பண்ணுற நாள் அன்னைக்கு ஸ்ரீரங்கத்தில் ராமானுஜருடைய விக்கிரகம் ரொம்ப நலிஞ்சு போச்சு அவருக்கு இருந்த சக்தியெல்லாம் தளர்ந்து போய்ட்டாப்புல இருக்கு கையெல்லாம் நடுங்கிறது இங்கே பிரதிஷ்டிப்பிக்கிற அற்றை திவசத்திலே திருமேனியில் மிகவும் தளர்ச்சியாய் பலஹானி உண்டாய் அந்த திருமேனி தளர்ந்து அங்க இருக்கிற சக்தியாத்தனி இந்த திருமேனி கொடுக்கிறாரோ இல்லையோ அதனால இன்னைக்கு ஸ்ரீபெரும்புதூர்ல சேவித்தால் அதை அவரேயாகத்தான் நாம் சேவிக்க வேண்டும் திருமேனி தளர்ந்து போய் ஓ இது என்ன இன்னைக்கு தளர்றதே ஆண்டானுக்கு எழுதி கொடுத்த நாள் எது என்ன அந்த நாள் எடுத்த பார்த்தா அது அந்த நாளாக இருக்க விஸ்மயப்பட்டு சீக்கிரம் வருவது என்று ஆண்டானுக்கு திருமுகம் போகவிட்டருள்ளது அந்த திருமேனியைத்தான் தான் தானுகந்த திருமேனியை கொண்டாடி கொண்டிருக்கிறோம் இது இரண்டாவது திருமேனியும் ஏருள பண்ணப்பட்டது இப்போது தானான திருமேனி இன்னைக்கு ஸ்ரீரங்கத்தில் போய் சேவித்தோம்னா ஆக விழுந்துள்ளோ இல்லையோ அந்த இடம் முன்னாடி பெரிய பெருமாளுடைய வசந்த மண்டபம் உற்சவம் கண்டருள்ற மண்டபம் அந்த மண்டபத்தை கூப்பிட்டு அந்த இடத்திலே ஏரிவிழப் பண்ணுங்கள் ஆவரத்துள்ளில் உட்கோப்பிலே அந்தரங்கமாக கவுந்தேயனான அர்ஜுனனைப் போலே அந்தரங்கரான கந்தாடையாண்டான் திருமுடி காத்து நோக்க தது அனுகுணமாக எதி சம்ஸ்கார விதியடங்க செய்து கனித்து படுத்து திருப்பள்ளி படுத்தினார்கள் அந்த இடத்துல நம்ம கோவிலுக்குள்ள வசந்த மண்டபத்திலேயே திருப்பள்ளி படுத்துங்கள் கீழ சுவாமி பண்டி எதிகளுக்கு பண்ண வேண்டிய சம்ச்காரங்கள் எல்லாம் முடிச்சுட்டா அதற்கு மேற்கொண்டு உ விக்கிரகத்தை எழுந்துருள பண்ணி வைத்திருக்கிறார்கள் சில தவறான செய்திகள்லாம் காணப்படும் அதை நாம் நம்பிட்டு இருக்கக்கூடாது அந்த இடத்துக்கு கீழே சுவாமி எழுந்துருளி உள்ளார் அதுக்கு மேலே அவரை போன்ற விக்கிரகத்தை இன்னைக்கு நாம் சேவிக்கிறோம் அதனால தான் தானான திருமேனின்னு சொல்கிறார்கள் இன்றைக்கும் ஸ்ரீரங்கத்தில் உடையவர் சன்னதி போனில்னா ஆச்சரியமாக நம்ம வரவே இருக்கிறது சுவாமியினுடைய திருமணி ரொம்ப அழகு அந்த கிரீட்ட சாத்திந்து ராமானுஷ்வருக்கு பக்கத்தில் ஆழவந்தார் ஓடி இருக்கார் பக்கத்தில் அவருடைய திருவாராதன பெருமாள் இருக்கார் யமுனை துறை வருங்கிற மண்டபமே இருக்கிறது இருக்கக்கூடிய விக்கிரகத்தை தான் தானான திருமேனின்னு சொல்லுகிறோம் ஆ மூன்று திருமேனிகளையும் இன்னைக்கு சேவித்துக் கொள்ளும் பாகியத்தை பெற்றோம் சீராரும் எதிராசர் திருவடிகள் வாழி திருவரையில் சாத்திய செந்துவராட துவராட வாழி ஏறாரும் செய்ய வடிவு எப்பொழுதும் வாழி இலங்கிய முன்னூல் வாழி இணைத்தோள்கள் வாழி சோராத தூய்ய செய்ய முகச்சோதி வாழி தூமுறுவல் வாழி துணமலர் கண்கள் வாரி ஈராறு திருநாமும் அணிந்த எழில் வாழி இனி திரு ஞானமுத்திரை வாழியவே இது அவருடைய திருமேனிய பத்தி வர்ணித்து அந்த அழகுக்கு பல்லாண்டு பாடக்கூடிய பாஷம் அதே போல அருசமயச் செடியதனை அறுத்துவந்தான் வாழியே அடர்ந்து வரும் குதிர்ட்டிகளை அறத்துறந்தான் வாழியே செருகலியை சிறுகுமர தீர்த்து விட்டான் வாழியே தென்னரங்கன் செல்வம் முத்தும் திருத்தி வைத்தான் வாழியே மறையதனில் பொருளனைத்தும் வாய்மொழிந்தான் வாழியே மாறன் உரை செய்த தமிழ் மறை வளர்த்தோன் வாழியே அரமிகினர் பெரும்பூதூர் அவதரித்தான் வாழியே அழகாரும் எதிராசர் அடியனர்கள் வாழியே அழகாறு எதிராசருடைய திருவடி தாமர்கள் வாழி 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 எம்பெருமானார் திருவடிகளே தஞ்சம் ராமானுஷர் திருவடிகளே தஞ்சம் ஸ்ரீமதே ராமானுஜாய நமக இராமானுஷர் திருவடிகளை பற்றினோம் ஆழ்வாராச்சாரியர்கள் அனுகிரகத்தை பெத்தோம் பெரிய பெருமாள் பெரியபிராட்டியாரின் அனுகிரகத்தை பெத்தோம் மீளாத இன்பமாகர சீவைகுண்ட சாம்ராஜ்யத்தையே பெற்றுகிறோம் அவருடைய திருவடிகளை பற்றினால் எந்த செல்வமும் கிட்டும் சீவைகுண்டமாக செல்வமும் கிட்டும் எல்லாரிடத்திலையும் நல்லெண்ணத்தோடே ஒருத்தரையும் நொந்து போகச் செய்யாமல் யாரிடத்தில் அபச்சாரப்படாமல் சகல ஜீவராசிகளும் இருக்கணுங்கிற எண்ணத்தோட வாழ்ந்து வருதல் ராமானுஜருக்கு பிரியமானது அவருடைய தொண்டர்கள் எல்லாரும் அதே போல வாழ்ந்து வந்தாதான் இராமானுஜருடைய திருவுள்ள முகக்கும்